வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Singapore இல் இருக்கோம். Singapore இல் எப்படின்னா வேலை தடத்தில் பசியாறணும் அப்படின்னா அந்த ஆள் இல்லா கடைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை வந்து ரெண்டு வெள்ளியோ மூணு வெள்ளியோ இப்படி நம்ம போட்டுட்டு அந்த பாக்ஸ் வெளியில் வந்துடும். அதை எடுத்துக்கணும். எடுத்துட்டா இப்போ இது நம்ம ஊழியர் ஒருத்தர் எடுக்கிறார் பாருங்கள். அதுக்குள்ளார மசாலாலாம் இருக்கும், மிக்சடு தான் எல்லாமே, வெஜிடபிள் ஆயில் அந்தமாரி இருக்கும். அது உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், நம்ம வேலை தடத்தில் வந்து ஹாட் வாட்டர், கூல் வாட்டர் இந்த மாதிரி ரெண்டு இது இருக்கும். எல்லா இடத்துலையுமே அது ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. Singapore இல் வந்து இது எல்லா இடத்துலையுமே இருக்கும், மோர் தென் எல்லா இடத்துலையுமே இருக்கும். நம்ம இந்த ஊழியர்களாக வந்து வேலை பார்க்குறோம்ல, அவங்களுக்காக இது ஸ்பெஷலாக வச்சுருப்பாங்க. இப்போ அந்த மசாலாலாம் அவர் மிக்ஸ் பண்ணுறாரு. அப்படி பண்ணக்குள்ளே அவர் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து போட்டுட்டார் பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிரும் பாருங்க, அது சாப்பிட்றலாம் உடனே. அதுக்காக தான் அந்த ஸ்பூனெல்லாம் அவங்களே கொடுப்பாங்க, அதிலே இருக்கும். இப்போ ஹாட் வாட்டர் குடிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அப்படி இது மாதிரி ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணணும். இப்போ வந்து அந்த மூடியை வந்து இப்படி மூடி வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம்னு வைங்களேன், அது மூடிட்டோம். அப்புறம் அவர் எடுக்கிறாரு. இப்போ அவர் வந்து ஓப்பன் பண்ணிட்டார். இப்போ நம்ம பொதுவாகவே Singapore இல் ஹார்ட் ஒர்க் பார்க்குறதுனால அப்பப்போ பசி வரும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கிறது வழக்கம். அது three o'clock four o'clock இந்த மாரி அவங்களுக்கு டைம் கிடைக்கும்போது எடுத்துப்பாங்க. இப்போ அவர் பசியாடுறாரு பாருங்கள். இது மாதிரி Singapore இல் எல்லா ஊழியர்கள் எல்லோரும் இதே மாதிரி தான் சாப்பிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.